வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் புதினா அறுவடை பண்ணிக்கலாம். நல்லா காடு மாதிரி வளர்ந்து கிடக்காங்க. வேணுங்கிற அளவுக்கு அறுவடை பண்ணிக்கலாங்க. அப்புறம் எல்லா செடியிலையும் பூ ஒன்று ரெண்டு இருக்குது, அதுவும் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா ரெட் கலர் ஆட் ஒன்று அனுப்புங்க, பிடிக்கலனாலும் அனுப்புங்க. சும்மா ஒரு என்ன பேசணுன்ட்டு பேசிகிட்ருக்கேன். அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. புதினா அறுவடை பண்ணிவிட்டு கொஞ்சம் பூவெல்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கீரை இருக்குது, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். காக்கா வேறு கத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து புதினா அறுவடை பண்ணலாங்க. போன தடவை ஒரு ஸ்வீட் லெமன் பறித்து சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சுங்க. டேஸ்ட் சூப்பராக இருந்தது. பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்காங்க காய், செம்மையாக இருக்குது. அத்திலையும் காய் நிறைய இருக்குது. மினி ஆரஞ்சு இருக்குது. இப்போ புதினா அறுவடை பண்ணிக்கலாம் வாங்க. புதினா நான் எனக்கு பிரியாணி பண்ண போகிறேன், அதுக்கு தான் தேவைப்படுது. கொஞ்சமாக ஒரு கட்டு, அரை கட்டு இருந்தால் போதும். கரெக்டாக போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தக்காளி சாப்பாடு பண்ணலான்ட்டு அறுவடை பண்ணிட்டு போனேன். இந்த வாரம் வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு அரைக்கட்டுக்கு பக்கமாக பறிச்சிருக்கேன். இன்னுமே நிறைய இருக்குது புதினா. இப்போ இதை கொட்டி வச்சிடலாம். இப்போ இங்கே கொட்டி வச்சுட்டேன். இப்போ கூட தேவைப்படுது எடுத்துகிட்டு பாருங்கள். கீரை, தண்டு கீரை. ஒரு செடி முளைச்சிச்சு. அந்த ஒரு செடியும் பாருங்கள் தானாக முளைச்சது. இதுவே அரைக்கட்டுக்கு மேலே கிடைக்கும். பார்த்தீங்களா? இது பாலக்கீரை, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம்.
இதுலேயுமே இருக்கிறது பூரா பறிச்சுக்கலாங்க. ஏற்கனவே இது கொஞ்சம் வாடின மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் பறிச்சுக்கலாம். கீரை நல்லா தலை தலைன்னு இருக்குது. தண்ணி கொடுத்து 2 நாள் ஆச்சா, கொஞ்சம் வாடினா அப்படி இருக்குது. பறிச்சுட்டேன். இந்த செடியை பிடுங்கிட்டுங்க, அது வேண்டாம், சத்துக்கள் எல்லாம் இழுத்துட்டே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு கொஞ்சம் பாலக்கீரை இருக்குது. ஆனால் இங்கெல்லாம் இல்லை. இது ஃபுல்லு விதை, நல்லா முத்துட்டோம். இங்கே பாருங்கள், 3-4 கொத்து விதை இருக்குது. இது ஃபுல்லுமே விதை தான், நல்லா முத்துட்டுங்க. அது ஒரு கிளையில வந்தது அப்படியே 4-5 கொத்து வந்துருச்சு விதை. சரி, நமக்கு விதை தேவைப்படுதுன்னு விட்டுட்டேன், அதுவும் வந்துட்டுருக்கு. இது தண்டுக்கீரை, இது கரிஞ்சிக்குட்டி, அதையும் பறித்து எடுத்துட்டேன். அடுத்தது இந்த பாலக்கீரையும் பறிச்சுக்கலாம். பறிச்சுட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், பறிச்சுட்டேன். கத்திரிக்காயெல்லாம் ஒன்று கூட இல்லைங்க. இப்போ இதையே இப்படியே வச்சு எடுத்துகிட்டு போய் இங்கேயே கொட்டி வச்சிடலாம். சுத்தமான இடம்தான், கூட்டி விட்ருக்கு. கீரை, புதினா, நான் பிடுங்கி வச்ச கத்திரி செடி பாருங்கள், நல்லா வந்துட்டுருக்கு, நல்லா வருது. ஆனால் என்ன கலருன்னு தெரில, கத்திரிக்காய் வந்ததுக்கப்புறம் காட்டுறேன். திராட்சையுமே கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகிட்ருக்கு. அந்த பக்கம் ஒரு 3 கொத்து இருக்குது. அவரைக்கொடியும் நல்லா தான் வருது. காய் வருமா பார்க்கலாம். இப்போ பூ அறுவடை பண்ணிக்கலாங்க. இருவாச்சி மல்லியில் ஆரம்பிக்கலாம். இதுவுமே ஃபுல்லாக பூத்து முடிஞ்சிருச்சு. அப்புறம் நிறைய பேர் டவுட்டு கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க. நேற்று கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேள்வி கேட்டிருந்தீங்க, இதெல்லாம் செடிங்க பூ வரக்கு என்ன பண்ணுறீங்கன்னு குறிப்பு சொல்லுங்கன்னு இருந்தீங்க.
நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறது தாங்க, காய்கறி வேஸ்ட்டுக்கு கொடுப்பேன். கழநீர் தண்ணி, வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுப்பேன். கழநீர் தண்ணியிலேயே கூட போட்டு அப்படியே ஊற வச்சு ஒரு ஜக்கு தண்ணின்னா 2-3 ஜக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். கழநீர் ஜக்கு ஒரு தண்ணின்னா பச்சை தண்ணி 2-3 ஜக்கு ஊற்றி கொடுக்க வேண்டியது தான். எல்லா செடிங்களுக்கும் ஒவ்வொரு ஜக்கு ஊற்றுங்க. அப்புறம் வெங்காயத்தோல், பூண்டு தோல், இந்த காய்கறி எல்லாம் கட் பண்ணுறதெல்லாம் கூட அப்படியே சைடில் கொஞ்சம் தூரமாக போட்டு விடுங்க. வேருக்கு பக்கமாக குழி தோண்டி நல்லா மக்கிரும். அந்த மாதிரி தாங்க வீட்டில் வேஸ்ட்டாக போகிறத வச்சு என்னோடய தோட்டம் பராமரிப்பு பண்ணிகிட்ருக்கேன். செவ்வந்தியும் பாருங்கள், நல்ல மொட்டுக்கள் எடுத்திருக்கு. ஒரு செடி நல்லா கூட மாதிரி ஆயிடுச்சு. அப்படி தாங்க என்னோடய தோட்டத்துக்கு நான் பராமரிப்பு பண்ணுறேன். அப்புறம் ஆட்டோட தொழு உரம் கிடைச்சா கொடுங்க. நல்லா 6 மாதம் மக்கி போன தொழு உரம், மாட்டோட தொழு உரம் கிடைச்சாலும் கொடுங்க. அதுவுமே நான் கொடுப்பேன். ஆனால் அடிக்கடி கொடுக்க மாட்டேன். ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைமு, 3 மாதத்துக்கு ஒரு டைம் இப்படி தான் கொடுப்பேன். கிடைக்கிறப்ப கொடுப்பேங்க. இப்போ ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த ஒரு மூட்டை இருந்துச்சு. எல்லா செடிங்களுக்கும் ஒரு ஒரு கைப்பிடி நிறைய போட்டுவிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 20 நாள் கழித்து வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுத்தேன். கழநீர் தண்ணி, மாவு அரைச்ச மாவு எல்லாமே இந்த மாதிரி வேஸ்ட்டாக போகிறது எல்லாமே ஊற்றிக்கிட்டு வந்தேன். அந்த புண்ணாக்குக்குள்ளேயே நல்லா ஊறிக்கிட்டு இருந்துச்சு. 2-3 நாள் கரைச்சி விட்டு எல்லா செடிங்களுக்கும் நான் ஊற்றினேன். இன்னும் கொஞ்சம் மிச்சமானது கூட இருக்குது பாருங்கள், இருக்குது. அதுலேயே மறுபடியும் கூட கழநீர் தண்ணி இந்த மாதிரி மாவு அரைக்கிறது, கஞ்சி வடிக்கிற தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, இது எல்லாமே வேஸ்ட் பண்ணாதீங்க. கொண்டு வந்து மாதத்துக்கு ஒரு டைமாச்சும் கொடுங்க. ஒரு 3 கத்திரிக்காய் இருக்குங்க. மாதத்துக்கு ஒரு டைமாச்சும் கொடுங்க, நல்ல எஃபெக்ட்டு. வீட்டில் வேஸ்ட்டாக போகிற காய்கறியில் தான் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. எல்லாமே காய்கறி எல்லாம் வெட்டுறது எல்லாமே வேஸ்ட் பண்ணாதீங்க. வேஸ்ட்டாக இருக்கிற காய்கறிங்க எல்லாம் கொண்டாந்து செடிங்களுக்கு போட்டு விடுங்க. அவ்வளோதான். என்ன சலுப்படாமல் கொஞ்சம் முயற்சி பண்ணி செடிங்களை பார்த்துட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு நிறைய அறுவடை கொடுப்பாங்க.
வஞ்சனை இல்லாத பூக்கள் அறுவடை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஒரு ஒரு கூடை நிறைய பூ அறுவடை பண்ணுறேன். காயும் ஏதோ கொஞ்சம் நஞ்சம் அறுவடை பண்ணுறேன். அப்புறம்னு பார்த்தா புதினா, பாலக்கீரை, முள் கத்திரி, சாதா கத்திரி, இந்த மாதிரி பட்டை அவரைக்காய் எல்லாமே அறுவடை பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கேன். நானும் இப்போ எல்லா வீடியோவிலும் நீங்கள் போய் பாருங்கள், அறுவடை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். இந்த வீட்டில் வேஸ்ட்டாக போகிறத வச்சு இவ்வளோ அறுவடை பண்ணுறேங்க. இன்றைக்கான அறுவடை எல்லாம் முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், புதினா ஒரு கட்டு, பாலக்கீரை, தண்டுக்கீரை எல்லாம் கடையிறக்கு கிடச்சிருச்சு. ஒரு நாளைக்கு கடையலாம். பூவும் கொஞ்சம் கிடச்சிருக்கு, கத்திரிக்காய் நாலு கிடச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy gardening friends, bye.